நடிகர் விஜய் ஆட்ட நாயகனாகவும் வசூல் மன்னனாகவும் அடுத்தடுத்த படங்களின் மூலம் ரசிகர்களை கவர்ந்து வருகிறார். கடந்த ஆண்டு வெளிவந்த லியோ மற்றும் வாரிசு படம் கலவையான விமர்சனங்களை பெற்றாலும் வசூல் அளவில் லாபத்தை பார்த்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது வெங்கட் பிரபு இயக்கத்தில் அவருடைய சிக்ஸ்டி எயிட் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் இவருக்கு ஜோடியாக meenakshi choudhary கமிட் ஆகியிருக்கிறார். அத்துடன் பிரபுதேவா, பிரசாந்த், மோகன், அஜ்மல், ஸ்னேகா, லைலா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரித்து வருகிறது. யுவன் சங்கர் ராஜா இசையமைக்கிறார். மேலும் இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் த்ரில்லர் படமாக உருவாக்கப்பட்டு வருகிறது. அத்துடன் விஜய் இளமையாக காட்ட வேண்டும் என்பதற்காக நவீன தொழில்நுட்ப உதவியுடன் பிரம்மாண்ட முறையில் எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் புத்தாண்டு நாளை ஒட்டி இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியாகி மக்களிடம் பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிவிட்டது. இதில் விஜய் அப்பா மகன் என இரண்டு வேடங்களில் நடித்திருக்கிறார். மேலும் இந்த படம் முழுக்க முழுக்க டைம் டிராவல் கதையை மையமாக வைத்திருக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனை அடுத்து தற்பொழுது வெளிவந்த தகவலின்படி கோட் படம் ஜெர்மன் மேன் என்ற படத்தின் காப்பி கதையாகத்தான் இருக்கிறதாம். அதே போல இன்னும் இரண்டு படங்களை ரெஃபரன்ஸ் செய்து அதை கொஞ்சம் பட்டி டிங்கரிங் எல்லாம் பார்த்து ஒரு கோர்வையாக வெங்கட் பிரபு எடுத்துக்கொண்டு வருகிறார். அதுவும் எதற்காக என்றால் ஒரே படத்தின் கதையை காப்பி அடித்தால் அது காப்பிகேட் என்று சொல்லிவிடுவார்கள் என்பதால் வெங்கட் பிரபு நாசுக்காக சில வேலைகளை செய்கிறார். அதற்காக இரண்டு மூன்று படங்களை கொஞ்சம் கொஞ்சமாக காப்பி அடித்து thalapathy sixty eight படத்தை உருவாக்கி வருகிறார். ஆனாலும் காப்பி கதையாக இருந்தாலும் மக்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக வரவேற்பார்கள். அதற்கு உதாரணமாக இயக்குனர் அட்லியை சொல்லலாம். ஏனென்றால் இவர் எடுக்கும் படம் அனைத்துமே காப்பி கதையாகத்தான் இருக்கும். இருந்தாலும் மக்களுக்கு எப்படி கொடுத்தால் பிடிக்கும் என்ற யுக்தியை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மாதிரி கதையை வடிவமைத்து ஹிட் ஆக்கி விடுவார். அதே போல வெங்கட் பிரபுவும் இந்த யுக்தியை ஃபாலோ பண்ணினால் கண்டிப்பாக வெற்றி அடைய வாய்ப்பிருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.